கேள்வி எண் 1. இந்தியாவிற்கென அரசியல் நிர்ணய சபை வேண்டும் என்று முன்மொழிந்தவர் யார்? Answer is option D M N Roy. கேள்வி எண் 2. கவர்னர் ஜெனரல் பதவி இந்திய வைசிராயராக மாற்ற காரணமாக இருந்த சட்டம் எது? Answer is option A Minto Morley சீர்திருத்தம் 1909. கேள்வி எண் 3. இந்திய அரசியலமைப்பின் முக்கிய பகுதிகள் எங்கிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் is option B இந்திய அரசு சட்டம் 1935. கேள்வி எண் 4. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எந்த ஆண்டு கூடியது? Answer is option C December 9, 1946. கேள்வி எண் 5. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் முதல் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer is option A Sachidananda Sinha. கேள்வி எண் 6. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer is option B Rajendra Prasad. கேள்வி எண் 7. இந்தியாவின் தற்காலிக கவர்னர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer is option C William Bentinck. கேள்வி எண் 8. இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கையை பிரிட்டிஷ் அரசாங்கம் எப்போது கொள்கை முடிவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Answer is option B August சலுகை 1940. கேள்வி எண் 9. கல்கத்தா உச்சநீதிமன்றம் உருவாக காரணமாக அமைந்த சட்டம் எது? ஆன்சர் is option C உரிமை சாசன சட்டம் 1853. கேள்வி எண் 10. இந்தியாவில் கூட்டாட்சி நீதிமன்றம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் is option D 1937. கேள்வி எண் 11. அரசியலமைப்பு நிர்ணய சபை அரசியலமைப்பை வரையறுக்க எத்தனை குழுக்களை உருவாக்கியது? ஆன்சர் is option C 23 குழுக்கள். கேள்வி எண் 12. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Answer is option C November 26, 1949. கேள்வி எண் 13. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 2/3 பங்கு எந்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டது?
ஆன்சர் is option D இந்திய அரசு சட்டம் 1935. கேள்வி எண் 14. அடிப்படை கடமைகள், முகவுரை, நீதி மற்றும் ஐந்தாண்டு திட்டம் ஆகியவை எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது? Answer is option C Soviet Russia. கேள்வி எண் 15. அரசியலமைப்பினை திருத்துதல், ராஜ்யசபாவிற்கு உறுப்பினர்களை சேர்த்தல் ஆகியவை எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் is option D தென்னாப்பிரிக்கா. கேள்வி எண் 16. பொதுப்பட்டியல், வியாபாரம் மற்றும் வணிகம் சார்ந்த உறவுகள் தொடர்புடைய அம்சங்கள் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? Answer is option B Australia. கேள்வி எண் 17. அடிப்படை உரிமைகளை தற்காலிகமாக அவசர காலங்களில் நிறுத்தி வைப்பதற்கான அம்சங்கள் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? Answer is option C Germany. கேள்வி எண் 18. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், குடியரசுத் தலைவர் தேர்தல், மேலவைக்கு உறுப்பினர் தேர்வு ஆகியவை எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? Answer is option A Ireland. கேள்வி எண் 19. பாராளுமன்ற முறை, சட்டத்தின் வழி ஆட்சி, சட்டம் இயற்றும் நடைமுறை, ஒரே குடியுரிமை, இரு அவைகள் எந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பெறப்பட்டது? Answer is option A England. கேள்வி எண் 20. முகவுரை, நீதி புனராய்வு, அடிப்படை உரிமைகள், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நீக்குதல், குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் ஆகியவை எந்த நாட்டு அரசமைப்பிலிருந்து பெறப்பட்டது? Answer is option A America. கேள்வி எண் 21. பூரண சுயராஜ்ய தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? ஆன்சர் is option B 26 January 1930. கேள்வி எண் 22. அடிப்படை உரிமைகளின் ஆலோசனை குழுவிற்கு தலைமை தாங்கியவர் யார்? Answer is option B Sardar Vallabhbhai Patel. கேள்வி எண் 23. டாக்டர் BR அம்பேத்கரின் பார்வையில் இந்திய அரசியலமைப்பில் சிறப்பான பகுதி எது? ஆன்சர் is option C அரசு நெறிமுறை கோட்பாடுகள். கேள்வி எண் 24. எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது?
Answer is option A Swaran Singh. கேள்வி எண் 25. வாக்களிக்க குறைந்தபட்ச வயது 21இலிருந்து 18ஆக எப்போது குறைக்கப்பட்டது? ஆன்சர் is option B 61வது அரசமைப்பு திருத்தம் 1988. கேள்வி எண் 26. முகவுரைக்கு அடிப்படையான குறிக்கோள் தீர்மானம் யாரால் வரையப்பட்டு நிறைவேற்றப்பட்டது? Answer is option B Jawaharlal Nehru. கேள்வி எண் 27. இந்திய அரசியலமைப்பு எதிலிருந்து அதிகாரம் பெறுகிறது? ஆன்சர் is option A இந்திய மக்கள். கேள்வி எண் 28. இந்திய அரசியலமைப்பில் பகுதி 4A எதை பற்றி குறிப்பிடுகிறது? ஆன்சர் is option B அடிப்படை கடமைகள். கேள்வி எண் 29. முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி என உச்சநீதிமன்றம் எந்த வழக்கில் கூறியது? Answer is option A Kesavananda Bharati வழக்கு 1973. கேள்வி எண் 30. சைமன் கமிஷன் எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டது? ஆன்சர் is option B 1927. இது உங்களுக்கான கேள்வி. கூட்டாட்சி முறை, அதிகாரம் பகிர்ந்தளித்தல், மத்திய அரசு மாநில ஆளுநர்களை நியமித்தல் ஆகியவை எந்த நாட்டு அரசமைப்பிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சரை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.